ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சென்னைக்கு பக்கத்தில் உள்ள மாடம்பாக்கத்தில் அருள்மிகு சரபேஷ்வரர் சாமியோட தனி சிறப்பை பற்றி பார்க்கலாம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று சரபேஸ்வரருக்கு சிறப்பு பூஜை நடத்துவாங்க. சென்னைக்கு அருகில் சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிற்பத்தூண் கலைகள் கொண்ட சோழர் காலத்து திருக்கோயில் தான் இந்த தேனுபுரீஸ்வரர் திருக்கோயில். மாடு என்றால் செல்வம், செல்வம் நிறைந்த ஊர் என்பதால் மாடம்பாக்கம் என பெயர் பெற்றது. இறைவன் சித்தேரிநாதர் ஆளுடைய நாயனார் என முற்காலத்தில் வழங்கப்பட்டு காமதேனு பசும்பால் சொரிந்து பூஜை செய்ததால் தேனுபுரீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். கல்வெட்டுகளில் இறைவி நம்பிராட்டி எனப்படும் தேனுகாம்பாள் ஆகும். தீர்த்தம் கபில தீர்த்தம் என வழங்கப்படுகிறது. தல விருட்சம் வில்வம் ஆகும். கருவறையில் உள்ள இறைவன் சிறிய வெண்மையான சுயம்பு மூர்த்தியாய் தோன்றியவர். திருஞான சம்பந்தரின் சேத்திரக்கோவையில் மாட்டூர் மடம்யாச்சி சிலாச்சிரம் என இவ்வூர் குறிப்பிடப்படுகிறது. விமானம் கஜ புருஷ்ட அமைப்புடையது. இத்திருக்கோயில் முன்புற மண்டபத்தில் உள்ள தூண்களில் அரிதான சிற்பமைப்புடைய தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி, வீரபத்திரர், திரிபுராந்தகர் ஆகிய சிற்பங்கள் கண்டு களிக்கத்தக்கன. இத்திருக்கோயிலில் உள்ள அருள்மிகு சரபேஸ்வரர் சுவாமி தனி சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளார். சிவன் யாளி, பறவை, மனித உருவம் மூன்றுடனும் 8 கால்கள் மற்றும் கரங்களுடனும் சூரியன், சந்திரன், அக்கினி ஆகியவற்றை கண்களாகவும் பிரத்தியங்கரா சூலினியை இறக்கைகளாகவும் கருடன் போன்ற மூக்கும் மழமானுடனும் தோன்றினார். இந்த உருவம் சரபம் எனப்பட்டது. அரக்கனின் இரத்தம் தோய்ந்ததால் 18 நாட்கள் சிவனை எதிர்த்து போர் செய்தார். தனது கால்களாலும் கரங்களாலும் நரசிம்மரை அணைத்து இறக்கைகளால் விசிறி நரசிம்மர் மீது தோன்றியிருந்த இரத்தத்தை அகற்றி நரசிம்ம உக்கிரத்தை தணித்தார். நரசிம்மரும் மகிழ்ந்து 18 ஸ்லோகங்களால் சரபரை துதித்தார். இத்திருக்கோயிலில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் அருள்மிகு சரபேஸ்வரர் சாமிக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும். இந்த திருக்கோயிலில் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சரபேஸ்வரர் பூஜை மிகவும் தனி சிறப்பு வாய்ந்தது.
தொடர்ச்சியாக 7 வாரம் நம்ம சரபேஷ்வரர் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து திருக்கோயிலில் வந்து சரபேஷ்வரர் அந்த 1.5 மணி நேரம் சரபேஷ்வரரை பற்றி மட்டும் நினச்சி நம்ம நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். 7 நாட்களும் கண்டினியூஸாக 7 வாரம் கண்டினியூஸாக வந்து சரபேஷ்வரர் வழிபட்டா, கண்டினியூஸாக 7 வாரம் வந்து வழிபட்டோன்னா அதே சரபேஸ்வரரை பற்றி மட்டுமே நினச்சி நம்ம வழிபட்டோம்னா நிச்சயம் நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.